ரஞ்சித், ரஞ்சித் ரஞ்சித், தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வருவது, தியானம் இருப்பது அப்படிங்கிறது தேர்தல் விதிகளுக்கு உட்பட்டு இருக்கும் பொழுது வருகிறார் அப்படிங்கிறது தான்.
இதை எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை கண்டிக்கிறார்.
அவர் தனிப்பட்ட விஷயம் அல்ல. ஒரு பிரதமருங்கும் போது அது அகில இந்திய அளவில் கவனம் இருக்கும். மேற்கு வங்கத்தில் ஒரு இன்னும் கடைசி கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் போது அவர் இங்கே தியானம் இருப்பது விவேகானந்தருக்கும் மேற்கு வங்கத்துக்குமான தொடர்பை ஒரு குறியீடான பரப்புரையை மேற்கொள்ள திட்டமிடுகிறார்னு சொல்றாரு.
ஆஹ் அதாவது இவர்கள் வந்து அச்சத்தில் இருக்கிறாங்க, ஒரு பயத்தில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க சொன்ன வட இந்தியாவில நடக்கக்கூடிய தேர்தலுக்கு தென்னிந்தியாவின் கடைக்கோடி பகுதிக்கு
எடுத்தவுடனே கவுண்டர் கொடுக்க வச்சா நான் என்ன செய்வேன்?
இல்ல இல்ல இப்ப இவர்கள் பதட்டம் ஏங்கிறேன். இப்ப அவர் கன்னியாகுமரியில வந்து தானம் தியானம் செய்யறனால வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு விழுந்துரும், உத்தரப்பிரதேசல ஓட்டு விழுந்துரும்னு ஒரு அச்சப்படுறாங்களான்னு இதுவே வந்து ஒரு வேடிக்கையா இருக்கா இல்லையா? பாக்குற மக்களே வந்து எள்ளி நகையாடுவாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அவர் வந்து இப்ப விவேகானந்தர் பாறையில விவேகானந்தர் தியானம் பண்ணாரு நூத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அன்றைக்கு ஒரு நரேந்திரர் வந்து தியானம் பண்ணாரு. இன்னைக்கு நூறு வருஷம் நூறு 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 நூத்தி நாற்பது வருஷம் கழிச்சு வந்து இன்னைக்கு ஒரு நரேந்திரர் கூட அதே அதே இடத்துல தியானம் பண்றாரு. அது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடமா இருக்குது. அதே நேரத்துல அங்க வந்து என்னன்னா இந்து மத புராணப்படி வந்து அஹ் சக்தி வந்து சிவனுக்காக அங்க வந்து தவம் இருந்தார். அதனாலதான் விவேகானந்தர் அங்க போய் தேடி அஹ் தவம் இருந்தார் அப்படிங்கிறாங்க.
ஒரு ஒரு மதத்தின் அடையாளங்களை தொடர்ந்து துதி பாடுவது அப்படிங்கிறது தேர்தல் விதிமீறலுக்கு அப்பாற்பட்டதா இல்லையா?
அங்க வந்து அவர் ஒரு இல்ல இல்ல அவர் இல்ல எதுவுமே பண்ணல. அவரு போய் தியானம் இருக்கிறாரு. அங்க வந்து இப்ப அண்ணன் அண்ணனே சொன்னாரு, அங்க வந்து விவேகானந்தர் அவர்கள் வந்து மதத்துக்கும் அப்பாற்பட்டு ஆன்மீகவாதியா தான் பாக்குறாங்க. அவர் வந்து அங்க ஒரு ஞானம் பெற்றார். அதே இடத்துல பிரதமர் மோடி அவர்கள் அங்க போய் அதே இடத்துல தியானம் பண்ணி தனக்கான ஒரு மன அமைதியை தேடுறாரு.
ஒன்னாம் தேதி மாலை கூட போய் அங்கே வந்து அவர் தியானம் இருக்கலாம்.
இங்க ஒரு தேர்தல் பிரச்சாரம் முடிச்சு
நாலாம் தேதி வரைக்கும் நாட்கள் இருக்கிறது. அவர் எப்போ வேணாலும் நினைச்சா நாலாம் தேதி கூட இருக்கலாம், அவர் எப்போ வேணாலும் இருக்கலாம். ஒன்னாம் தேதி வாக்குப்பதிவு நடக்கும் பொழுது அவர் அங்கே தியானம் இருப்பதுங்கிறது ஒரு அரசியலையும் மதத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்றாக கலந்த ஒரு குறியீடு பரப்புரைன்னு சொல்றாங்க. சுகுணாவும் அதை தான் மென்ஷன் பண்றாரு.
இல்ல அதான் அது எந்த இல்ல அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்ம வெஸ்ட் பெங்கால்ல போய் பார்த்தா தான் தெரியும். உண்மையுமே இது மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தா, அந்த விவேகானந்தர் மெமோரியல் வரத்திற்கு மிகப்பெரிய பாடுபட்டவர் ஏக்நாத் ரானடே அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக். அவர் வந்து மகாராஷ்டிரால இருந்து வந்து அங்க மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணி தான் அந்த மெமோரியலை கொண்டு வந்தார். அண்ணன் சொல்லுவாரு, கபீர் அவர்கள் வந்து அன்னைக்கு கலாச்சாரத்துறை அமைச்சரா இருந்தாரு, அவர் தான் ஒப்புதல் கொடுத்தாருன்னு. ஆரம்பத்துல அவர் கொடுக்கல அப்படிங்கிறதே அவர் ஏத்துக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கபீர் அவர்கள் வந்து ஒப்புதல் கொடுக்கல. இத்தனைக்கும் அவர் வந்து கொல்கத்தாவின் மண்ணின் மைந்தர். ஆனால் வந்து கொல்கத்தாவை சேர்ந்த விவேகானந்தருக்கு கொடுக்கல. அப்புறம் அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இது வேற மாதிரி போகுதுங்கிற அப்புறம் தான் கபீர் அவர்கள் கொடுத்தாரு. அண்ணனோட அண்ணன் வந்து இப்ப ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க அதை அதை வந்து இப்ப மறுக்க வந்தார் அண்ணன். நான் அந்த வரலாறு சொல்லிட்டேன். இப்ப இதுதான் யதார்த்தம். அப்ப மகாராஷ்டிராவை ஏக்நாத் ரானடே அவர்கள் தான்
நீங்க சொல்ற அண்ணன் இங்க இங்க நாலு அண்ணன் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க எந்த அண்ணனை சொல்றீங்க?
இதே அண்ணா இதயத்துல்லா அவர்கள், இதயத்துல்லா இதயத்துல்லா அண்ணன் அவர்கள் வந்து மறுப்பு மறுக்க வந்தாரு.
ஆஹ் அப்படி சொல்லுங்க. அவர் மறுக்கலாம் வரல, அவர் மறுக்கவே வரல, நீங்களா முடிவு பண்ணிக்கிட்டா எப்படி?
இல்ல இல்ல அவரு நான் சொன்னேன், அது வந்து அந்த மெமோரியல் அமைச்சதே வந்து ஆர் எஸ் எஸ் ஓட முயற்சியில.
அப்புறம் நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு. எல்லாவற்றையும் நாம் கண்டிப்பாக கட்டாயமாக திணித்தெல்லாம் உன்னை ஏத்துக்க வைக்க முடியாதுல்ல. உண்மை என்னவோ வரலாறு நிலைத்திருக்கும், அவ்வளவுதான்ல.
இல்ல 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 அதுதான் சொன்னேன், அந்த மெமோரியல் அமையறதுக்கே இவ்வளவு பெரிய அரசியல் இருந்துச்சு அப்படிங்கறத நான் சொன்னேன். ஆரம்ப கட்டத்துல எதிர்க்கிறாங்க, அதுவும் கொல்கத்தாவை சேர்ந்தவரே எதிர்க்கிறாரு, மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் வந்து அதை வந்து அமைச்சு கொடுத்துட்டு போனாரு அப்படிங்கிறோம்.
ம்
இந்த வரலாறும் இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா அதையும் தாண்டி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆர் எஸ் எஸ் தான் அதுக்கு மிகப்பெரிய ஒரு
விவேகானந்தர் பாறைக்கு டூரிஸ்ட் போற அத்தனை பேருக்கும் வரலாறு தெரியும். இப்போ மோடி வந்து அந்த வரலாறை ஒன்னாம் தேதிக்குள்ள சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன வந்துச்சுன்னு தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் நானும் முக்கால் மணி நேரமா.
இல்ல அதுதான் சொல்றேன். இல்ல இது வந்து அரசியல்ல மிகப்பெரிய ஒரு வரப்போறது இல்லைங்கிறேன். அதுதான் சொன்னேன் இல்லையா, நாங்க அந்த வரலாறு ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா மெமோரியலை உருவாக்குனதே ஆர் எஸ் எஸ் தான்.
அங்க ஒரு டூரிஸ்ட் கைடு இருப்பாங்க, கூட்டிட்டு போய் நம்மளை போட்ல சேஃபா கூட்டு போய் சொல்லிட்டு வருவாங்க.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், அவர் வந்து அங்க தியானம் பண்றனாலேயே வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டுகள் குவிஞ்சிரும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பிம்பம் தான். பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாங்க, இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய பாக்குறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் உத்தரகாண்ட்ல போயிட்டு தியானம்,
இல்ல, கடந்த முறையும் அவர் கேதார்நாத் போனார் இல்லையா? அப்ப ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜிய பிரதமர் செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். அது இதுக்கு முன்னாடியா
தேர்தலுக்கு முன்னால, தேர்தலுக்கு பின்னால அல்ல,
தேர்தல் பரப்புரை முடிந்த பிறகு வாக்குப்பதிவுக்கு
அதான்
தேர்தல் ஓட்டு
முன்பு.
அவர்
வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னால.
ம் சொல்லுங்க. ம்
பரப்புரை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போறாரு. பரப்புரை அப்ப எத்தனையோ கோயில்களுக்கு போனாரு, ரோட் ஷோ பண்ணாரு. இதை இதையும் தாண்டி போனோம்னா இப்ப அவர் எத்தனையோ மசூதிகளுக்கு போயிருக்கிறாரு. அகமதாபாத்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இவரு ஷின்சோ அபே அவர் வரும்பொழுது
சரி, போன தடவை கேதார்நாத்ல போய் உக்காந்ததுனால அப்படியே கன்னியாகுமரியில நிறைய சர்ச்சஸ் இருக்கு, சர்ச்சஸ்க்கும் தியானம் பண்ண போவாரான ஒரு கேள்வி அந்த கிறிஸ்தவ மக்கள் ஆவலோட காத்து கொண்டு இருப்பார்கள்ல.
இல்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்ப அதுதான் சொல்ற, அவரு அரசியலுக்காக பண்ணல.
நீங்க சொல்ற அடிப்படையில
அரசியலுக்காக பண்றதுன்னா பௌத்த ஆலயங்களுக்கு போறது, கிறிஸ்தவ சர்ச்சைகளுக்கு போறது, இஸ்லாமிய மசூதிகளுக்கு போறதுன்னு பண்ணலாம். ஆனா அவர் பிரதமரா இருக்கும் பொழுது டெல்லியில வந்து பழமையான மசூதிகளுக்கு போறாரு. ஆஹ் ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சர்ச்சுக்கு கோவால போறாரு, இந்த கத்தீட்ரல் சர்ச்சு கூட போனாரு டெல்லியில. இந்த மாதிரி பல பல இடங்களுக்கு போயிருக்கிறாரு. அதுதான் நான் சொன்னேன், அரசியல் அரசியலையும் மதத்தையும் அவர் கலக்க விரும்பல. அவர் வந்து ஒரு ஹிந்துவா இருக்கிறாரு. அந்த ஹிந்து அவரோட மன அமைதிக்காகவும்
பத்தாண்டுகள்ல உங்களாலேயே மூன்று நான்கு உதாரணம் தானே சொல்ல முடியுது.
இல்ல, அது வரலாற்று சிறப்பு மிக்க எத்தனை போயிருக்காரு அப்படிங்கிறத சொல்றோம்.
ம்
இதே மாதிரி நம்ம இதை வந்து ஒரு பட்டியலா எடுத்து, அதாவது சொல்றோமே, இதை வந்து நம்ம ஒரு ஆராய்ச்சியா பண்ணி ஒரு தீசிஸ் நான் சப்மிட் பண்ண முடியாது, ஒரு உதாரணங்களா சொல்ல முடியும். அவர் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த கோயிலுக்கு போனாரு, எந்தெந்த சர்ச்சுக்கு போனாருன்னு இல்ல
சரி, ஓகே ஓகே. கோவாவில் அவர் களி தடுக்கி விழுந்து காலை வச்சாலே சர்ச்சில் தான் வைக்கணும், அதானே இருக்கங்க.
இல்ல அதுதான் சொல்றேன், அவர் வந்து மத வெறுப்போட எங்கேயுமே செயல்படல அப்படிங்கிறோம்.
ம்
அதுக்குதான் நான் சொன்னேன், அந்த குஜராத்ல அகமதாபாத்ல இருக்கக்கூடிய அந்த மசூதி வந்து மிக பழமையான மசூதி, பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த மசூதி. அதை கூட்டு வந்து ஜப்பானோட பிரதமருக்கு காட்டுறாரு. சபர்மதி ஆசிரமத்துக்கு போகும்போது அதை கூட்டு போய் காட்டுறாரு, இது மிக பழமையான மசூதி, இது இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மசூதின்னு சொல்றாரு. அது ஒரு இஸ்லாமியர்களோட வழிபாடு தலம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் புறக்கணிக்கவோ இல்லை. அவ்வளவு அவ்வளவு பெரிய மசூதி வந்து அங்க பாதுகாப்பாகவும் பத்திரமாவும் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் காட்டுறாரு.
ஒரு ஜப்பானிய பிரதமருக்கு நம்ம காமிக்கிற ஒன்னையும் தேர்தல் பரப்புரை முடிந்த அடுத்த நாள் போய் தியானம் பண்ற அதை ஒரு அரசியல் குறியீடுன்னு எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குறதை நீங்க எப்படி ஒண்ணுன்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல ரஞ்சித்.
குஜராத் வந்து இல்ல, இதுதான் வேறுபடுத்தி பார்க்கணுங்கிற, அவர் இதுல அரசியல் பண்ணல அப்படிங்கிற. அவர் பிரதமரா இருக்கும்போது எல்லா மதத்தையும்
இந்தியாவுடைய பிரைடுன்னு இருக்கிற எல்லா இடங்களையும் மற்ற நாட்டு பிரதமர்களும் அதிபர்களும் இங்க வரும்போது அவங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறதும் அல்லது பிரதமரே உடன் போறதுங்கிறது வந்து அது வேறொன்று. அது நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம கலையையும் நம்மளுடைய பெருமைகளையும் தொல்லிய தொன்மைகளையும் சொல்றது. அதையும் தேர்தல் பரப்புரை முடிந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு தியானம் செய்யறதையும் நீங்க ஒப்பிட்டு பேசுறது எப்படியான ஒன்று?
இல்ல, அதுதான் அதுதான் அந்த வேறுபாடை புரிஞ்சுக்கணுங்கிறோம். அவர் அரசியல் பண்ண விரும்பல, தன்னோட தனிப்பட்ட மதம் பழக்க வழக்கம் என்னவோ அதற்கு அதை நோக்கி போறாரு.
சரி, எதிர்கட்சிகள் தான் இதை வச்சு அரசியல் பண்றாங்க, அப்படி புரிஞ்சு புரிஞ்சுக்கலாமா?
அவர் கோயில்களுக்கு போறாரு, தன்னோட வேண்டுதலை வைக்கிறாரு, இவங்க அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறோம். அவர் பிரதமரா இருக்கும் பொழுது எல்லாருக்குமான ஒரு தலைவரா தான் இருக்கிறாரு அப்படிங்கறத சொல்றோம்.
ஆ ஓகே,
அதுதான் சொல்றோம்.
பேசலாம்.
குஜராத்ல அவர் வந்து தன்னோட ம அதாவது ஒரு மத காழ்ப்புணர்ச்சியோட நான் சோம்நாத் ஆலயத்தை மட்டும் காட்டிட்டு இதெல்லாம் காட்டாம இருந்திருந்தாருன்னா இது வரைக்கும் அவர் எங்கேயுமே வந்து ஒரு சர்ச்சுக்கோ மசூதிக்கே போகாம இருந்திருந்தாருன்னா
ம், அவர் என்ன காட்டுனாரு எனக்கு புரியல, அது நீங்க சொல்ல வர்றது.
இல்ல இல்ல பிரதமரே அவரு ஜப்பானோட பிரதமரை கூட்டிட்டு போய் அந்த மசூதியை அவர் காட்டுறாரு.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதுக்கு நான் கேள்வியிலேயே உங்களுக்கு அதுக்கான ரெண்டாவது விஷயம் என்னங்கிறத டிஃபரன்ஷியேட் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், அதுதான் வேறுபாடுங்கிற நீங்க அவர்
நீங்க திரும்ப அந்த ஒன்றையிலேயே நின்றுட்டு இருக்கிறீங்க, நான் அதையெல்லாம் திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, அவர் வேறு, அதாவது அரசியலையும் மதத்தையும் ஒதுக்கி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்றதுங்கிறது என்ன குறியீடா சொல்ல வர்றாரு? இங்க ஒரு சித்தாந்த ஒரு முரண் இருக்குங்கிறதுனால அதை செய்யறாரா? ராமேஸ்வரத்துல தொடங்கி தேர்தல் பரப்புரைக்கு முன்பு, இப்ப தேர்தல் பரப்புரை முடிந்த பின்பு மீண்டும் கன்னியாகுமரியில முடிக்கிறதுங்கிறத என்ன மெசேஜ் அதுல பிரதமர் கொடுக்க வருகிறார்?
இல்ல அவர் யதார்த்தமா தான் இருக்காரு. இப்ப இந்த ராமர் கோயிலுக்கு திறப்புக்கு முன்னாடி பல கோயில்களுக்கு வந்தாரு. வரலாற்றிலேயே முதல் முறையா வந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்த பிரதமர் பிரதமர் மோடி அவர்கள். அந்த மாதிரி வரலாற்று
எதிர்கட்சிகள் தான் தெரியாம டீகோடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா இதையெல்லாம்?
இல்ல அதுதான் சொல்றேன், அவர் பல கோயில்களுக்கு போயிருக்கிறாரு. இப்ப இந்த இந்த பிரச்சாரத்துல இடையில பல கோயில்களுக்கு போயிருக்கிறாரு, வரலாற்று சிறப்பு மிக பல இடங்களுக்கு போயிருக்கிறாரு.
பேசலாம் பேசலாம் ரஞ்சித், பேசலாம். ரொம்ப சுருக்கமா அவர் ரொம்ப பேசுவோம் ரஞ்சித், பேசுவோம் பேசுவோம்.
அதை இவர்கள் வந்து அரசியல் பண்ண பாக்குறாங்கன்னு தான் சொல்றேன். தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில அவர் தியானம் பண்றதுனால வெஸ்ட் பெங்கால ஓட்டு விழுந்துருங்கிறது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான்.
ம்
மீண்டும் மீண்டும் இது ஆன்மீக பயணம் அல்ல. மதவாதம் வேறு, ஆன்மீகவாதம் வேறு, தீவிரவாதம் வேறு. தன் மதமும் அறியாமல் பிற மத நன்மை நன்மைகளையும் அறியாமல் தர்மங்களை அறியாமல் இருப்பவருக்கு பேர் தான் தீவிரவாதி.
பேசுவோம் சார், பேசலாம்.
அப்போ ஆன்மீகவாதினா எல்லா மதங்களையும் மதிக்கிறவர் தான் ஆன்மீகவாதி. அது இந்த பிரதமரிடம் இல்லை. சர்ச்சுக்கு போவேணாம், சர்ச்சையில் சிக்காமல் இருந்தால் சரி.
பேச.